ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யாத்திராகமம் இருபத்து ஆறாம் அதிகாரம் முதல் முப்பதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. வாசஸ்தலத்தின் பலகைக்கு எத்தனை காதுகள் இருக்க வேண்டும்? விடை இரண்டு காதுகள் இருக்க வேண்டும். கேள்வி எண் இரண்டு. சந்நிதிக்கு முன்னிருக்கும் திரைச்சீலைக்கு வெளிப்புறமாக என்ன இருக்க வேண்டும்? விடை குத்து விளக்கு இருக்க வேண்டும். கேள்வி எண் மூன்று. இஸ்ரவேல் புத்திரருடைய நாமங்களை எதில் வெட்ட வேண்டும்? விடை கோமேதக கற்களில் வெட்ட வேண்டும். கேள்வி எண் நான்கு. ஆட்டுக்கடாவினால் இடும் பலியின் பெயர் என்ன? விடை சர்வாங்க தகன பலி. கேள்வி எண் ஐந்து. தன் ஆத்துமாவுக்கு பாவ நிவர்த்தியாக அரை சேக்கல் கொடுக்க வேண்டியவன் யார்? விடை இருபது வயது முதற்கொண்டு எண்ணப்படுகிறவன். கேள்வி எண் ஆறு. வாசஸ்தலத்தில் விசித்திர வேலையாய் என்ன இருக்க வேண்டும்? விடை கேருபீன்கள் இருக்க வேண்டும். கேள்வி எண் ஏழு. சல்லடையில் நாலு மூலைகளிலும் என்ன இருக்க வேண்டும்? விடை நாலு வெண்கல வளையங்கள் இருக்க வேண்டும். கேள்வி எண் எட்டு. சித்திர தையல் வேலையாய் எதை பண்ண வேண்டும்? விடை இடைக்கச்சையை சித்திர தையல் வேலையாய் பண்ண வேண்டும். கேள்வி எண் ஒன்பது. பிரதிஷ்டையின் ஆட்டுக்கடாவை எங்கே வைத்து ஆரோனும் அவன் குமாரரும் புசிக்க வேண்டும்? விடை ஆசரிப்பு கூடார வாசலில் வைத்து புசிக்க வேண்டும். கேள்வி எண் பத்து. வருஷத்தில் ஒரு முறை எதினால் தூபபீடத்தின் கொம்புகள் மேல் பிராயச்சித்தம் பண்ண வேண்டும்? விடை பாவ நிவாரண பலியின் இரத்தத்தினால் பிராயச்சித்தம் பண்ண வேண்டும். கேள்வி எண் பதினொன்று. பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பிரிவை உண்டாக்குவது எது?
விடை திரைச்சீலை. கேள்வி எண் பனிரெண்டு. பலிபீடத்தை எந்த வடிவில் செய்ய வேண்டும்? விடை சதுர வடிவில் செய்ய வேண்டும். கேள்வி எண் பதிமூன்று. மார்பதக்கம், ஏபோத், அங்கி, விசித்திரமான உள்சட்டை, பாகை, இடைக்கச்சை இவைகள் யாருடைய வஸ்திரம்? விடை ஆசாரியருடைய வஸ்திரம். கேள்வி எண் பதினான்கு. காளையினால் இடப்படும் பலியின் பெயர் என்ன? விடை பாவ நிவாரண பலி. கேள்வி எண் பதினைந்து. பரிசுத்த அபிஷேக தைலம் எதன் மேல் வார்க்கப்படலாகாது? விடை மனித சரீரத்தின் மேல் வார்க்கப்படலாகாது. யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதல் முப்பதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. யாத்திராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். யாத்திராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.